லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, வீடியோ பாருங்க. எல்லாரும் வணக்கம். இனிய தை பொங்கல் வாழ்த்துக்கள்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் ஸ்வீடன் சதீஷ். என்னடா ஆளே காணாமல் தேடுவீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு சில காரணங்களால் வீடியோ வந்து போடலாம் போச்சு. இன்று மறுபடியும் இந்த தை திருநாளில் காணொளி வந்து ஆரம்பிக்குது. உலகெங்கும் பரந்து வாழும் அனைத்து தமிழர்களுக்கும் உழவர்களுக்கும் இனிய தை திருநாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கு எங்களோட வீட்டில் வந்து தைப்பொங்கல் திருநாள் எப்படி கொண்டாடுறோம்னா இந்த காணொலி இருக்க போகுது. வளமையாக ஒரு இடம் செய்கிறதான். அதே மாதிரி இந்த முறை மகன் கொஞ்சம் வளர்ந்துட்டு அடுத்த மகனும் கொஞ்சம் வளர்ந்து வந்தோன்றிருக்கு. அவர்களோட சேர்ந்து இந்த வருஷ பொங்கல் வந்து எப்படின்னு சொல்லி நீங்களும் பாருங்க. இனி வந்து நாங்கள் பொங்கலுக்கு தயாராகும். பொங்கல் செய்வோமா?
பொங்கல் செய்வோம், நல்லா இருக்கு.
நல்லா இருக்குமா? சரி, இப்போ வந்து நாங்கள் பிள்ளையார் பிடிச்சாச்சு. சாணம் இருந்தால் ஊரில் சாணத்தில் செய்கிற வளமை, அப்படி இல்லாட்டிக்கு இப்படி மஞ்சளை செய்வோம். இதுக்கு என்ன பேர்?
விளக்கு.
விளக்கு.
அரோரா. அரோரா.
அரோகரா சொல்லுங்க. அரோகரா அரோகரா. இன்றைக்கு நாங்கள் பானையில் கொஞ்சம் வித்தியாசமான சட்டியில் இன்றைக்கு பொங்கல் செய்ய போகிறோம்.
பூ பொங்கல்.
இன்றைக்கு நாங்கள் மூவரும் சேர்ந்து இந்த பொங்கலை சிறப்பிக்கிறோம். மனைவி வந்து கேமரா எடுக்கிறபடியாக சில சில நேரம் தான் வருவோம். நீண்ட நாள் பிறகு இப்படி எல்லாரும் சேர்ந்து செய்யக்குள்ள நல்ல சந்தோஷம் வந்து முதல் கட்டமாக இப்போ பானையை வச்சாச்சு. இனி தொடர்ந்து பாருங்கள் என்னென்ன மாதிரி எங்கள்கிட்ட பொங்கல் வந்திருக்க போன்னு சொல்லி.
வருது.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்,
பொங்கல் போ பொங்கல், பொங்கல் போ பொங்கல், பொங்கல் போ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல். இப்போது எங்கட பால் தண்ணி எல்லாம் கொதிச்சு நல்ல வடிவம் பொங்கி வழிய போகுது. கிட்டத்தட்ட வளைஞ்சு கொண்டிருக்குது.
ஊத்துது பாருங்க.
சரி வந்து நாங்கள் அரிசியை போடுவோம். அள்ளி ரெண்டு கையாலே, ரெண்டு கையால் வேண்டும் நிறைய.
ஓகே, ஊத்திட்டு பால்.
அரோகரா யா அரோகரா. சரி, இனி அம்மா இப்போ அரிசியை போட்ட உடனே இந்த மேலதிக தண்ணியை கொஞ்சம் எடுத்து விட்டோம்னா எங்களோட பொங்கல் வந்து அந்த மாதிரி கணக்காக வரும். இப்போ எங்களோட அரிசி வந்து நல்லா அவிஞ்சு வந்துட்டு இப்போ எங்களோட பொங்கலுக்கு தேவையான சர்க்கரையை போட்டு கலந்தெடுப்போம். இப்போ வந்து கஜிவும் சேர்த்தாச்சு.
ஓ ஓ, அதுதான் தைப்பொங்கல் நல்லா இருக்கு. இன்றைக்கு தான் பால் ஊற்றினாங்க, அது நல்லா இருக்குதா?
இன்றைக்கு பால் ஊற்றுனீங்க.
ஓ
பொங்கலுக்கு ஒவ்வொரு முறையும் நாங்கள் பால் ஊற்றி தானே பொங்கணும்.
ம்
இனி என்ன போடுவோம்? பேரிச்சம்பழம் போடுவோமா?
ஓ, அடே அடே.
தம்பியும் சேர்ந்து போடுறேன். சில பேர் வந்து பேரிச்சம்பழம் போடுறது குறைவு. ஆனால் பேரிச்சம்பழம் போட்டு செஞ்சீங்கன்னா குக்கை வந்து வேறு லெவலாக இருக்கும். அந்த களித்தன்மை சேர்ந்து வரைக்கும் நல்லா இருக்கும். இப்படி நீங்கள் பேரிச்சம்பழம் சர்க்கரை எல்லாம் கொஞ்சம் போடக்கலாம். சீனி போடவே தேவையில்லை. ஏன்னா இந்த இதில் இருக்க ரெண்டுமே நல்ல இனிப்பை கொண்டு வரும்.
இன்றைக்கி நாங்கள் ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான பொங்கல் ஒன்றை பொங்குறோம்.
பொங்கலோ பொங்கல்,
தை பொங்கல் சொல்லுங்க.
தை பொங்கல், பொங்கல் போ பொங்கல், பொங்கல் போ பொங்கல்.
இப்போ வந்து வாசத்துக்கு நல்ல ஒரு ஏலக்காய் போட்டோம்னா நல்ல ஒரு வாசமும் சமீபாட்டுக்கும் இந்த மாதிரி இருக்கும். இதோட நல்ல ஒரு கட்டி தேங்காய் பால் விடுவோம். இப்போ பசுப்பாலில் நாங்கள் பொங்கின வழியாக மேலே தேங்காய் பாலை விட்டு இறக்க போகிறோம். இதோட வாசத்துக்கு கடைசியாக நாங்கள் வந்து கொஞ்சம் பசு நெய் சேர்க்கிறோம். சும்மா பசு நெய் சேர்த்தோம்னா இன்னும் நல்ல ஹமஹமாண்டு வாசம் வரும். ஓகே, இப்போ சாத்தா
பால் பொங்குது தான் செய்யறேன்.
ஆ ஆ பொங்கலோ பொங்கல். ஓகே.
பொங்கலோ பொங்கல்.
சாமி. ஆ
சொற்றுணை வேதியன் சோதிவானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கைதொழ கற்றுணை பூட்டியோர் கடல் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே. பால் நினைந்தூட்டும் தாயினும் சார பருந்தினி பாவியனுடைய ஊரினை உருக்கி உள்ளொளி பெருக்கி உலப்பிலா ஆனந்தமாய தேனினை சொரிந்து புறம் புறம் திரிந்த செல்வமே சிவபெருமானே, யான் உனை தொடர்ந்து சிக்கென பிடித்தேன் எங்கு எழுந்து அருள்வதினியே. கற்றவர் விளங்கும் கற்பகக்கனியை கரையிலா கருணைமா கடலை மற்றவர் அறியா மாணிக்கமலையை கொற்றவன் தன்னை கண்டு கண்டு உள்ளங்குளிர என் கண்கள் குளிர்ந்தனவே. பாலுக்கு பாலகன் வேண்டி அழுதிட பாற்கடல் ஈந்தபிரான் மாலுக்கு சக்கரம் அன்று அருள் செய்தவன் மன்னியதில்லை தன்னுள் ஆலிக்கும் அந்தணர் வாழ்கின்ற சிற்றம்பலமே இடமாக பாலித்து நட்டம் பயில வல்லானுக்கு பல்லாண்டு கூறுதுமே. ஆண்மையில் வளாது வைக மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிலாது உயிர்கள் வாழ்க நான் மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மை போல் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். ஓம் அரகண பார்வதீபதே,
Hara Mahadeva,
Mahadeva
அரகண பார்வதீபதே,
Hara Mahadeva,
Mahadeva
அரகண பார்வதி தேவி ஹரே.
Hara Mahadeva.
Mahadeva. இப்போ வந்து எங்களோட 2025ஆம் ஆண்டுக்கான தைத்திருநாள், அதாவது உழவர் தின பொங்கல் வந்து இனிதே நல்லபடியாக முடிஞ்சிருக்குது. இந்த முறை வழமையாக தெரியும் கூடுதலாக பலகாரங்கள் செய்வோம். கொஞ்சம் வேலைப்பளு காரணமாக சின்ன ஆள் இருக்கிறபடியாக பலகாரங்கள் செய்யாட்டிக்கும் இயலுமான அளவுக்கு இந்த பொங்கலை சிறப்பாக செஞ்சு கொண்டிருக்கிறேன். இதுபோல் உங்களோட வீடுகளையும் சிறப்பாக செஞ்சுருப்பீங்க. உங்களோட இதுகளையும் இயலுமெண்டா கொமெண்ட்ஸில் பதிவு செய்யுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல ஒரு வீடியோவுடன் உங்களை சந்திப்போம்.
முக்கைக்கு சீனி போடலை, சர்க்கரையும் பெருஞ்சம்பழம்.
ம் நல்லா இருக்கும்.
எங்களோட பொங்கலை நாங்களே முதலாக ருசி பார்த்துட்டு அதுக்கு பிறகு பக்கத்து வீடுகள் பொங்காதாக்களுக்கெல்லாம் கொடுத்து சாப்பிடணும்.
ம் ம்.
Se för alla banan.